இப்போ வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 5 மணி 10 நிமிடம் அந்த தருணத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி என்பது சாயா கிரகங்கள் பெயர்ச்சின்னு அதுக்கு பேர். சாயா கிரகங்கள் என்ன, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நிழலுக்கு நிழல் கிடையாது, ஏதோ ஒன்றினுடைய நிழல் தான் அது. அப்போ சூரியனின் நிழல் ராகு, சந்திரனின் நிழல் கேது அப்படி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ராகு பகவான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்களில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ராகு பகவானுடைய தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் திடீர் யோகத்தை, அதாவது திடீர் யோகத்தை, குபேர யோகத்தை திடீர் என்று வழங்கக்கூடிய, எதை ஒன்றையுமே திடீர்னு கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மோட்சகாரகன் ஞானகாரகன் கேதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்துக்கு அதிபதி யார், அந்த ஞானத்தை வழங்குவதற்கு வல்லவான கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மோட்சத்தையும் வழங்கக்கூடியது. ஏன்னா அறிவில் தெளிவும் ஞானமும் இருந்தால் தான் பக்தியில் நம்ம தெளிச்சு அதன் பிறகு நாம் ஞானத்தை எட்டி அதன் பிறகு பேராற்றலான பெருந்தெய்வத்தை எட்டி அந்த மோட்ச கதியை நம்ம பண்ணலாங்கிறதா சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மோட்சத்துக்கு அதிதேவதையும் ஞானத்துக்கு அதிதேவதையும் யாருன்னா கேது பகவான். அப்போ ராகு பகவான் யார் அப்படின்னா திடீர் தனப்பிராப்திகளை யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எது அப்படின்னு. திடீர்னு யோகத்தை ஒருத்தன் நேற்று பாருங்க அப்படி இருந்தால் திடீர்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் அந்த திடீர் பண வரவுகளை குபீர் குபீர் என்று தரக்கூடியது ராகு. அதே போல தான் மைனஸ் பாயிண்ட்டுக்கு, அதாவது நம்ம வாழ்க்கையில் திடீர் பிரச்சனைகள், திடீர் என்று ஒரு கேவலமான தன்மைக்கு ஆளாகிறது, திடீரென்று ஒரு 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 கட்டத்தில் மாட்டி முடிக்கிறது, இதெல்லாம் இதுவும் ராகு தான் கொடுப்பார். அப்போ ஞான நிலையை கொடுக்குறவரும் கேது தான். இந்த பக்கம் பார்த்தா ஞானத்தை கொடுக்குறவர் கேது. அந்த ஞானத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆனால் அதே பைத்தியம். அதாவது என்னென்னு கேட்டால் பைத்தியக்கார தன்மையை, ஒரு பிதற்றலை தனக்குத்தானே பிதற்றிக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப பேர். இந்த மாதிரி தன்மையை. ரெண்டாவது மனம் வெகுண்டு போகிறது, பித்து பிடிச்ச மாதிரி ஆகிறது, அவன் ஒரு பித்தன் பித்துக்குழி அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஞானகாரகன். ஞானத்தில் பிரச்சனை ஏற்படுறது, ஞானத்தை கொடுப்பதும் ஞானத்தில் பிரச்சனை உண்டாக்குறதும் கேது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேது தான் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் ஆக்கும். கேது போய் யாரோட சேர்ந்தோ, கேதுவும் குருவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் கேதுவும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய வல்லமையான கோடீஸ்வர யோகத்தை பெறும். அதே மாதிரி 6 இடங்கள், அதாவது மொத்தம் 5 இடங்கள், 5 இடங்கள் அந்த ராகு நிற்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ராகு வழங்குவார். ஆமேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா. ஆ மேடா, மேடானா மேஷனா மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மீனராசி. இந்த 5 ராசிகளில் ராகு பகவான் நிற்கக்கூடிய எந்த யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அவங்க ராகு திசை வரும் பொழுது பெரிய நிலைக்கு, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றகரமான நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆமேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா 5 இடத்தில் கருணாகம் கூடி நிற்க, அதில் சுபர் பார்வை பெற்று விட்டால் அவங்க மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடையும். சுபர்னா யாரு? குரு சுக்கருடைய பார்வையை ராகு பெற்றிருந்தால் ஒரு பெரிய வல்லப யோகத்தை அடைவார்கள் அப்படின்னு ஜாதகம். ஆக இந்த அளவில் நம்ம இப்போ கிரகங்களை பற்றி சொல்லிட்டோம். இது இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, முதல்ல இந்த 12 ராசிகளுக்கு மேச ராசியில் ஆரம்பித்து கன்னிராசி வரை உள்ள அனைத்து விதமான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்கும் ராகு கேது இந்த ஆண்டு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி மையன்பர்களே, தனுசு என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் வீடு. தனுசு ராசி மையன்பர்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு வருகிறார். 3ஆம் வீட்டுக்கு ராகு பகவான் மிகப்பெரிய சிறப்பு. தனுசுக்கு மூன்றிலே ராகு வருவது உங்களுக்கு ஆற்றல் மிக்க யோகத்தை, கம்யூனிகேஷனை, புதியவர்கள் நிறைய புதியவர்கள்லாம் உங்கள்கிட்ட வர போகிறாங்க. சம்பந்தமே இல்லை, யார் மூலமும் உங்களுக்கு யார் ஏதோ நடக்க போகுது, நல்லதெல்லாம் நடக்க போகுது நிறையா. தனுசு ராசி கவலையற்று இருக்கலாம், அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி அவர் 9ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு கேது பகவான் அங்கே. அப்போ மேலும் சிறப்பை கூட்டும் உங்களுக்கு. ராகு கேதுகளால் பூர்வ புண்ணிய ஸ்தானம்லாம் உங்களுக்கு நிரம்ப செயல்பட போகுது. பூர்வ புண்ணிய உங்கள் அப்பா பாட்டன் பாட்டன் முட்டெல்லாம் சேர்த்து வச்ச புண்ணியம்லாம் இப்போ வேலை செய்யும். தனுசு ராசி மையன்பர்கள் இந்த 1.5 ஆண்டுகளை என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம், நினைச்சது போல நடக்கும். தனுசு ராசிக்கு மிக அற்புதமான காலம். நீங்கள் ஒரே ஒரு கோமேதகம், உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இப்போ நல்லா பார்த்துங்க, நீரோட்டம் பார்க்க தெரிஞ்சவங்களை வச்சு கோமேத கல் ஒன்று கையில் இந்த காலத்தில் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், உயர்ந்த செல்வாக்கு நிலையை நீங்கள் எட்டுவீங்க. இதை விட இன்னொரு அற்புதம் இருக்குது, அது உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் தான். இது உலகளாவிய இந்த செய்தி போகட்டும். எல்லாமே சொல்லுவாங்க ராகு கேது பொல்லாதது பொல்லாததுன்னு சொல்லுவாங்க, சனி அப்படின்னு சொல்லுவாங்க. யோகத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், யோக போகத்தை தரக்கூடியவர் ராகு, ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. ஒரு மனிதன் பெரிய ஞானியாக இருக்கான்னா அவன் வந்து கேதுவாக தான் இருக்கும். கேதுடைய அருளாசி இல்லாம முடியவே முடியாது. தெளிந்த ஞானி. இன்னைக்கு வந்து சித்தர்களை ஏன் வணங்குறோம்? அவங்களுக்கெல்லாம் தலைவர் யார்? ஞானி தான். ஞானம் பெற்றதுனால தான் சித்தர்களை வணங்குறோம். ஞானம் பெற்றுவிட்டால் இறைவனுக்கு ஒப்பானவர்கள். அது கேதுவால் தான் அந்த ஞானத்தை தர முடியும். ஞானம் தர வல்லவர் கேது, யோகம் தர வல்லவர் ராகு. இந்த ராகு கேதுகளுக்குள்ளே எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ நமக்கு என்ன வேணுங்க? நல்ல அறிவு வேணும், நல்ல அதே மாதிரி நல்ல யோகம் பார்க்கும், அதாவது நல்ல பொருளாதார முன்னேற்றம் வேணும். இதுதானே இது இவங்க ரெண்டு பேர்த்தையும் கிடைக்கும். இதை வாங்கிக்கிறதுக்கான தருணம் இந்த 12 ராசிகளிலே தனுசு ராசிக்கு இப்போ இருக்குது. மேச ராசிக்கு மாதிரியே தனுசு ராசிக்கு இருக்குது. இந்த மேசமும் தனுசு நினைச்சிச்சுன்னா இந்த 1.5 ஆண்டுகளில் நான் சொல்கிற சில சூட்சமங்களை சரியாக பண்ணுச்சுன்னா இந்த ரெண்டு ராசிக்கும் தான். வேறு ராசிக்காரங்களாம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் வர முடியாது, எந்த பயனும் அடைய முடியாது. இந்த மேச ராசிக்காரங்களும் இந்த தனுசு ராசிக்காரங்களும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த யாக யங்கங்களை முறையாக பண்ணால், அதுவும் எந்திரகதி தான். நீங்கள் நெய் வளர்த்த யாகம்லாம் கிடையாது, எந்திர பூஜைன்னு பேர் இதுக்கு. 11 எந்திரம் கட்டி 11 கலசம் வச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த எந்திரங்கிறது விளையாட்டு கிடையாது. இது வந்து நாகமை எந்திரம்னு பேர், இதுக்கு பேர் நாகமை எந்திரம். இந்த நாகமை எந்திரத்தை முறையாக செய்யணும். நாகமை எந்திரம் செஞ்சாலே யோகமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அங்கே அம்மை அப்பனுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சித்தர் வந்து அவருடைய நாவால் சொன்ன விஷயம். இந்த மாதிரி அமைப்பு கூடும்.
அந்த நாகமை இயந்திரம் வந்து கட்டி முறையாக இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இந்த நல்ல யோகத்தை பெறாங்கன்னா கோடீஸ்வர யோகத்தை பெறுவார்கள். இந்த கொடுக்கக்கூடிய காலங்களிலேயே இதெல்லாம் பண்ணிக்கிறது நல்லது. யாரு? ரெண்டே ரெண்டு ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் மே மாதம் 18க்கு பிறகு நாகமை என்கின்ற 11 எந்திரம், அதான் நாகாச்சரம், அதுக்கு பேரே நாகாச்சரம் தான். நாகாச்சரம்னே வச்சுக்கோங்க. நாகாச்சரம் போட்டு, அச்சரம்னா தகடு, நாகத்துக்குரிய மந்திரங்களை முறையாக எழுதி அச்சரம் போட்டு ராகு கேதுக்குரிய ஸ்புடம் பண்ணி முறையாக அந்த பூஜை செய்தால் பெருங்குண்ட செல்வந்தர்களாக நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும் சரி, முக்கியமாக தனுசு ராசியும் மேச ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இது செல்லுபடியாகும். இந்த 1.5 ஆண்டுகள், இந்த மே மாதம் 18க்கு அப்புறம் பிரபல யோகத்தை நீங்கள் பெறலாம். அது சினிமா துறையில் இருக்கவங்களாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ இந்த எந்திர பூஜையை செய்வதால் மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். இது வந்து சத்தியமான உண்மை, ஞாபகத்தில் வச்சுங்க. ஆனால் இந்த மே 18க்கு அப்புறம் நீங்கள் உளுந்து கொள்ள அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கணும், பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆமாம், ராகு கேதுகள் தான் இப்போ உங்களை பெரிய ஆளாக ஆக்கும், அதான் உண்மை. அதை எப்படி, அதுக்கு என்ன செஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். அந்த பூஜை பண்ணி அந்த அந்த எந்திர பூஜையில் கிடைக்கக்கூடிய அந்த அந்த விபூதி பிரசாதத்தை, அந்த குங்கும பிரசாதத்தை முறையாக நெத்தியில், அதுவும் சந்தனம் தான் அதில் முக்கியம். அந்த சந்தனத்தை முறையாக நெற்றியில் இட்டுக்கொண்டு நீங்கள் செயல்பட்டாலே சர்வ லாபமும் கிடைக்கும், சர்வ யோகம், சர்வ பதவி, சர்வ முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும். யாருக்கு? மேசத்துக்கும் தனுசுக்கும். தனுசு ராசி மிக உயர்ந்த நிலைக்கு போயிடும். அது அது எந்த பதவி வேணாலும் வந்துடும். ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.